சாபம் உன்னிடம் அளித்தேன்.
அன்னையருக்கு சாபம் அளித்தேன்.
என் அன்னையருக்கு சாபம் உன்னிடம் அளித்தேன்.
சாபம் அன்னையருக்கு சாபம்.
உன்னிடம் அளித்தேன். என் தாயாருக்கு கொடிய சாபத்தை கொடுத்தேன்.
ஒரே சாபம்.
ஆமா, நான் தான்.
என்ன சாபம் கொடுத்தீங்க? நீங்களா?
ஆமா
நீங்களுமா குடிமா சாபம்?
ஆமா.
ஐயோ.
என் உருவம் கூடுவதற்கு முன்பதாக என்னை முடவராக்கி விட்டாயே சண்டாளி.
கண்டாலி
எந்த ஒரு தங்கச்சியின் காரணமாக அவள் குழந்தை வயிறு விட்டாளே என்று அவள் மீது சித்தமுட்டு என்னை உடைத்து விட்டாயே.
காரணமாக என்று திட்டமிட்டு விட்டாயே.
அந்த சின்னவளுக்கு நீயே சின்னவளுக்கு அடிமை யாக இருப்பாய் என்று, சின்னவளுக்கு அடிமையாகவே இருப்பாய் என்று, யாக இருப்பாய் என்று எந்த தங்கச்சிக்காக என்னை உடைத்தாயே அதே தங்கச்சிக்கு நீ அடிமையாக
உடைத்தாயோ அடிமையாக போக வேண்டும்.
அப்படி என்று நான் சேரிய கோபத்தால் சாபம் தந்தேன். நான் சேரிய கோபத்தால் சாபம் தந்தேன். சேரிய கோபத்தால் சாபம் தந்தேன். ஆறு கோபத்தில் ஆக்கிரமித்தேன். என் தாயாருக்கு நான் சாபம் அளித்தேன்.
சாபமளித்தாய்.
ஆக ஆகா கண்ணே கோபம் வேண்டாம் அப்படி என்று தாயார் எனக்கு வரம் கொடுத்து, மகனே நீ அழாதேடா, உன்னை சீரஞ்சிறப்போடு வளர்ப்பது என் பொறுப்பு அப்படி என்று என் தாயார் சொல்ல, அடி பாதகி, என்னை கொன்றிருக்கலாமே தாயே, கொல்லாத இச்செயலை செய்து விட்டாயே, உன்னோடு நான் வாழ்தல் அரிது, என் உயிரை மாய்த்து விட தவிர வேறு வழியே எனக்கு கிடையாது தாய் அப்படி என்று நேராக ஓடினேன் திசை.
போக வேண்டாம். குளித்து அழாதே, ஏம்பருப்பு சொல்ல, பாதகி, தாயே, செய்து விட்டாயே, தவிர என்று கீழே ஓடினாய். ஓஹோ, எதுக்கு எதுக்கு
எப்படியாகிலும் விழுந்து இந்த உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும்.
பார்த்துக் கொள்ள வேண்டும்.
முடவனாக நடமாட முடியுமா?
முடியாது.
முடவன் என்று எல்லோரும் அசிங்கப்பட மாட்டார்களா? என்னை அசிங்கப்படுத்த மாட்டார்களா?
ஆமா ஆமா, மாட்டார்களா?
அப்படி என்று வாழ்வதை காற்று இறப்பது மேல் அப்படி என்று நேராக கீதை ஆரவாரமுடன் ஓட, நேராக கீதை ஆரவாரமுடன் ஓட, ஆரவாரமுடன் ஓட, நேராக கீதை உருண்டு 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 ஓடினேன்.
ஆஹா என்று ஆ உருண்டு உருண்டு ஓடுனீங்க. சமுத்திரம் தான் இருக்குது கிழக்க.
ஆமா, அப்படி நான் செல்லும் தருவாயில் அங்கே சூரியன் எழுந்து வர
தருவாயிலே வரே.
சுத்தமான சக்கரத்தில் சூரியன் எழுந்து வர சுத்தமான சக்கரத்தில் அந்த சுத்தமான சக்கரத்தில் அந்த நேரிலே காலை பொழுதான வேளை சூரியன் எழுந்து வருகிறான்.
ஆமா, வேலை எழுந்து வருகிறோம்.
அந்த நேரத்தில் ஓடினேன்.
ஓடினாய்.
இதுதான் நல்ல வேளை, இந்த சக்கரத்தில் அரை மட்டும் ஆண்டு விட வேண்டும் அப்படி என்று சூரிய ரதத்திலே சென்று என் உடலை கொடுத்தேன்.
வேலை ஆண்டு விட வேண்டும். ஆ, ஐயோ, சக்கரத்துல
அந்த ரதம் எழும்பவில்லை, அப்படியே நின்று விட்டது.
எழும்பல, ஆஹா,
ரதம் நின்றவுடனே சக்கரத்திலே தேரிலே அமர்ந்திருந்த சூரியன் நேராக கீழே இறங்கினார்.
நின்ற உடனே சூரியன் இறங்கினார்.
யாரப்பாரி, சக்கரத்தை மறித்திருக்கிறாய், எழுந்திரும் என்றார்.
ஆ, வந்திருக்கிறார். ஆ, சுவாமி,
இல்லை சுவாமி, நான் தங்குவதற்காக நான் இங்கு வரவில்லை, என்னை மாற்றிக் கொள்ள வேண்டும் என்று வந்தேன்.
வரவில்லை, வந்தேன்.
தாங்கள் தேரினை ஓட்டினால் ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குமே ஐயா.
ஓட்டினால் கிடைக்கும்,
என்னை கொன்றுவிட்டால் பெரிய பேர் கிடைக்குமே, என்னை கொன்று விடுங்கள் என்று
பேர் கிடைக்குமே, கொன்று விடுவீர்கள் என்றாய்.
அந்த நேரத்தில் சூரிய தேவன், அப்பா, நீ சாக பிறந்தவன் அல்ல, வாழ பிறந்தவன், எழுந்திருடா அப்படி என்றார்.
ஆ ஆ, அல்ல, வாழ பிறந்தவன். ஆஹா, ஐயா, பிறந்தவன்.
இல்லை ஐயா, நான் சாக பிறந்தவன், வாழ்ந்து யாருக்காக நான் என்ன பணி செய்ய போகிறேன்?
ஒண்ணுங்களே ஒண்ணுங்க சரியே
ஒன்றுமில்லையே, என்னை கொன்று விடுங்கள் ஐயா சூரிய தேவா என்று.
தேவா என்றாய்.
அந்த நேரத்திலே சூரிய தேவன், வாழ பிறந்த அருணா, நீ வாழ வேண்டும் அப்படி என்றார்.
சூரியதேவன், அருணா, வாழ வேண்டும். ஆ, எங்க அதானே யாரத்த வாழ போகிறேன்?
எங்கு வாழ்வது, எப்படி வாழ்வது? நான் யாரிடத்தில் வாழ போகிறேன்? பெற்றோரால் ஒதுக்கப்பட்டு விட்டேன், பெற்றோரினால் ஒதுங்கி விட்டேன், எப்படி ஐயா வாழ்வதென்று.
விட்டேன், ஒதுங்கிட்டேன் என்றாய்.
நான் உனக்கு வேலை தருகிறேன் அருணா, நான் வாழ்நாள் வரையை என்னோடு இருந்து விடடா என்றார்.
ஆஹா, சொன்னார்.
உனக்கு நான் என்ன ஐயா வேலை செய்ய போகிறேன்?
போகிறேன்
வாழ்நாள் எல்லாம் நான் எப்படி ஐயா உன்னிடம் நான் வாழ்வது அப்படி என்று.
என்றாய்.
இன்று முதல் எனக்கு நீ சாரதியாக வர எனக்கு சூரியன் வேலை கொடுத்தார்.
ஆ,
சாரதியாக வர சூரியன் வேலை கொடுத்தார். சூரியன் வேலை கொடுத்தார். இன்று முதல்.